வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவில் இணைந்த மறுநாளே திமுக தாவிய நடிகை கவுதமி அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதாவது பாஜகவிலிருந்து கடந்த ஆண்டு விலகிய நடிகை கவுதமி அவர்கள் தற்போது அதிமுகவில் இணைந்து உள்ளார். சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவர் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டு உள்ளார். தற்போது அவர் திமுகவிற்கு தாவ உள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகையாக இருந்து அரசியலுக்குள் நுழைந்தவர் தான் நடிகை கவுதமி. 1997ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்த இவர் அந்த கட்சியில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் வகித்தார். பாஜகவின் இளைஞரணி துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். மேலும் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு தேர்தல் நேரங்களில் பாஜக தீவிர பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வந்தார். அதன் பிறகு சிறிது காலம் ஓய்வில் இருந்த கவுதமி மீண்டும் பாஜகவில் தீவிரமாக செயல்படத் தொடங்கினார். 2021ஆம் ஆண்டில் விருதுநகர் மாவட்டம் அவர் ராஜபாளையம் சட்டசபை தேர்தல் பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். அதோடு அந்த சட்டசபை தொகுதியில் அவர் போட்டியிட விரும்பினார். ஆனால் நடிகை கவுதமிக்கு ராஜபாளையம் தொகுதியில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கவில்லை. இதனையடுத்து அவர் கடும் அதிருப்தி அடைந்தார். இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு அவர் பாஜகவில் இருந்து விலகுவதாகவும் அறிவித்தார். மேலும் கட்சியிலிருந்து விலகுவதற்கான காரணத்தை அவர் அறிக்கையாக வெளியிட்டார். அதில் 25 ஆண்டுகளுக்கு முன் நான் பாஜகவில் சேர்ந்தேன் என்றும், என் வாழ்க்கையில் நான் எதிர்கொண்ட அனைத்து சவால்களிலும் நான் உறுதியாக இருந்தேன். ஆனால் இன்று நெருக்கடியை சந்திக்கிறேன் என்றும், கட்சி மற்றும் தலைவர்களிடமிருந்து எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. மேலும் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து என் வாழ்நாள் சம்பாத்தியத்தை ஏமாற்றியவன் ஒருவனுக்கு கட்சியில் பலர் தீவிரமாக உதவுகிறார்கள். அதே போல 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது ராஜபாளையம் தொகுதியின் வளர்ச்சியை உறுதி செய்ய பாடுபட்டேன். பாஜக சார்பாக போட்டியிட விருப்பம் தெரிவித்தேன். ஆனால் ராஜபாளையம் மக்களுக்காகவும் அடிமட்ட அளவில் பாஜகவை வலுப்படுத்துவதற்காகவும் என்னை அர்ப்பணித்து பணியாற்றினேன் என்றும், எனினும் கடைசி நிமிடத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இருப்பினும் கட்சிக்கு தொடர்ந்து விசுவாசமாக இருந்தேன். ஆனால் என்னிடம் மோசடி செய்த விவகாரத்தில் எனக்கு ஆதரவு தெரிவிக்காமல் மோசடி நபருக்கு கட்சியினர் உதவுவதை பார்த்து கனத்த இதயத்துடன் பாஜகவிலிருந்து விலகுகிறேன் என்றும் தெரிவித்து இருந்தார். இதனையடுத்து வேறு கட்சியில் அவர் இணையாமல் இருந்த நிலையில் நடிகை கவுதமி அவர்கள் தற்போது அதிமுகவில் இணைந்தார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நடிகை கவுதமி அதிமுகவில் தன்னை இணைத்து இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்போது நடிகை கவுதமி அவர்கள் அதிமுகவில் இணைந்த மறுநாளே தனக்கு அதிமுகவில் எந்த ஒரு முக்கியத்துவமும் வழங்கப்படவில்லை என்று அறிந்து தற்போது திமுகவில் இணைய உள்ளதாகவும் அதற்காக திமுக நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.